அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி பார்க்கவ குலம் மந்தமான் உடையார். பெயர் டாக்டர் பிரதிபா. படிப்பு எம்எஸ்சி, எம்பிஏ, பிஹெச்டி உயிர் வேதியியல். பிறந்த தேதி 31/7/85. நேரம் 2:40 AM. நிறம் மாநிறம். உயரம் 155 செமீ. ராசி மகரம். நட்சத்திரம் உத்திராடம். தந்தை திரு பச்சைமுத்து, தாய் ரத்தினம், துணை பதிவாளர் ஓய்வு, அரசு பணி. உடன் பிறந்தோர் தம்பி ஒருவர் பிஇ. இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு நன்கு படித்த நிரந்தர பணியிலுள்ள பிஇ, எம்இ, பிஹெச்டி, எம்சி மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. இம்மணமகளுக்கு ஜாதி தடையில்லை. மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம். நல்லதே நடக்கும்.